அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
இன்று நாம் காண இருப்பது dua e Abu Darda. சையதினா Abu Darda ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை மதினாவின் கடை தெருவில் வழமை போல் வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு சஹாபி ஓடோடி வந்து அவர்களிடம், அபுதர்தாவே, உங்களுடைய வீடு தீப்பற்றி எரிகிறது, உடனடியாக போய் அதை அணைத்து விடுங்கள் என்று கூறினார். அப்போது அவர்கள் சர்வ சாதாரணமாக பதில் சொன்னார்கள், அதாவது எனது வீடு தீப்பற்றி இருக்காது, காரணம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஒரு ஓதலை படித்து தந்து அதை நான் காலையிலும் மாலையிலும் ஓதி வந்தால் எனது வீடும் உடைமைகளும் பொருட்களும் குடும்பமும் காப்பாற்றப்படும் என்று சொல்லி இருக்கிறார்கள். நான் அதை காலையில் ஓதிவிட்டேன் என்றார்கள். பின்னர் அவர்கள் வீட்டுக்கு வந்தபோது தனது வீட்டுக்கு எந்தவித சேதமும் ஏற்படவில்லை என்பதையும் அடுத்த வீடுதான் தீப்பற்றி எரிந்திருக்கிறது என்பதையும் தெரிந்து கொண்டார்கள். அந்த ஓதல் பின்வருமாறு: நூல் ஃபிக்ஹு சுன்னா பாகம் 4. மேற்குறிப்பிட்ட பலன்மிக்க அந்த துவா ஆனது, அல்லாஹும்ம அந்த ரப்பி லா இலாஹ இல்லா அந்த அலைக தவக்கல்து வ அன்த ரப்புல் அர்ஷில் அலீம் மா ஷா அல்லாஹு கான வமாலம் யஷ்அலம் யகூன் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் அஅலமு அன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர் வ அன்னல்லாஹ கத் அஹாத பி குல்லி ஷையின் இல்மா அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி நஃப்ஸி வ மின் ஷர்ரி குல்லி தாபத்தின் அன்த ஆஹிதுன் பி நாசியத்திஹா இன்ன ரப்பி அலா சிராத்தின் முஸ்தகீம். மேற்கண்ட துவாவின் பொருளானது, அல்லாஹ்வே, நீயே என் இறைவன், உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை, நான் உன்னில் நம்பிக்கை வைக்கிறேன், நீயே வல்ல சிம்மாசனத்தின் இறைவன். அல்லாஹ் நாடியதெல்லாம் நடக்கும், அவன் விரும்பாதது நடக்காது. வல்லமையும் வல்லமையும் மிக்க அல்லாஹ்வை தவிர சக்தி அல்லது பலம் இல்லை. மேலும் யா அல்லாஹ், நீயே அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றல் உடையவன் என்பதை நான் அறிவேன். மேலும் யா அல்லாஹ், அனைத்தையும் அறிவால் புரிந்து கொள்கிறவன். யா அல்லாஹ், என் தீமையிலிருந்தும் உன்னுடைய கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து உயிரினங்களின் தீமையிலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். நிச்சயமாக நேரான வழியே எனது பாதுகாவலரின் வழி. மேற்கண்ட இந்த துவாவை காலையும் மாலையும் ஓதி வருபவர்களுக்கு எந்தவித தீமையோ ஆபத்துகளோ விபத்துகளோ அவர்களின் உடைமைகளுக்கு பாதுகாப்பாகவும் அவர்களின் குடும்பத்தினர்களுக்கும் அவர்களது பொருட்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும். மேற்கண்ட இந்த துவாவை ஓதி நாம் ஏதேனும் ஒரு பொருளின் மீது ஊதிவிட்டால் அந்த பொருள் என்றுமே பாதுகாப்பாக இருக்கும். அந்த பொருளுக்கு எந்தவித தீங்கும் அணுகாது. மேலும் நாம் இதனை காலை மாலை ஓது வருவதனால் நமக்கு எந்தவித நஷ்டமோ, திடீர் கெட்ட நிகழ்வுகளோ, ஷைத்தானினால் ஏற்படும் கெடுதிகளோ, மேலும் திடீர் கெட்ட ஆபத்துகளோ எதுவும் அணுகாது. மேலும் இந்த துவாவை ஓது வருவதனால் அல்லாஹுவின் படைப்புகளினால் ஏற்படும் அனைத்து தீங்குகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் நமது உடைமைகளையும் பொருட்களையும் சொத்துக்களையும் பாதுகாக்கப்படும். மேற்கண்ட இந்த துவாவின் பர்க்கத்தை கொண்டு யா அல்லாஹ் எங்களை உன்னுடைய படைப்புகளினால் ஏற்படும் அனைத்து தீங்குகளிலிருந்தும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இவ்வுலகில் நீ நிர்ணயித்துள்ள கெட்டவைகளை விட்டும், மறுமையில் நீ நிர்ணயித்துள்ள கெட்டவைகளை விட்டும், மேலும் உன்னுடைய படைப்புகள் படைப்பினங்களினால் ஏற்படும் அனைத்து தீங்குகளை விட்டும் எங்களையும் எங்கள் குடும்பத்தார்களையும் எங்கள் உற்றார் உறவினர்கள் முஸ்லிம் மூமின்களையும் அவர்களின் பொருட்களையும் உடைமைகளையும் பாதுகாப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.